நாட்டுப்புற நீதிக்கதைகள். இதில் வந்து இரண்டாவது கதை. முதல் கதை வந்து வாய்மையே வெல்லும் பார்த்தோம். தற்போது இரண்டாவது கதை. இந்த கதை பாருங்க. தீ நட்பு கூடாது. தீ நட்பு கூடாது. அதாவது இந்த புத்தகம் முழுக்கவே ஒவ்வொரு கதையும் பாட்டி பேர குழந்தைகளுக்கு கதை சொல்வதாக அமைந்துள்ளது. இந்த புத்தகத்தை அந்த மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. இரண்டாவது கதை தீ நட்பு கூடாது. பாட்டி பேர குழந்தைகளை பார்த்து, இப்போ நான் தீ நட்பு ஆபத்தானது என்ற கருத்தை விளக்க ஒரு கதை சொல்லப்போகிறேன் என்றார். குழந்தைகள் ஆர்வத்துடன் சொல்லுங்க பாட்டி என்று கதை கேட்க தயாரானார்கள். பாட்டி கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற்றில் நிறைய தவளைகள் வசித்து வந்தன. ஒரு நாள் அந்த கிணற்றில் இருந்த முரட்டை தவளைக்கும் அதாவது முரட்டு தவளைக்கும் மற்ற தவளைகளுக்கும் சண்டை வந்தன. முரட்டு தவளை குட்டி தவளைகளை எல்லாம் அடித்து உதைத்தது. எனவே கிணற்றில் உள்ள தவளைகள் எல்லாம் சேர்ந்து அந்த முரட்டு தவளையை அந்த கிணற்றை விட்டே விரட்டின. தவளை கூட்டத்திற்கு தலைவனாக இருந்த தவளை, இனிமேல் நீ இந்த கிணற்றின் பக்கமே வரக்கூடாது என்று அந்த முரட்டை முரட்டு தவளைக்கு உத்தரவிட்டது. எனவே தவளை தலைவனின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அந்த கிணற்றை விட்டு வெளியேறியது முரட்டு தவளை. வெளியே வந்த முரட்டு தவளை தன் தன்னை கூட்டத்தை விட்டு விலக்கிவிட்ட அந்த தவளை கூட்டத்தையே பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிரே ஒரு பெரிய பாம்பு வந்தது. பாம்பை பார்த்ததும் பயப்படாமல் அந்த முரட்டு தவளை பாம்பின் அருகே சென்று, ஐயா பெரியவரே, உம்மை பார்த்தால் பல நாட்களாக பட்டினி கிடப்பவர் போல தெரிகிறது. உமது உடம்பெல்லாம் மெலிந்து காணப்படுகிறது. எனக்கு தெரிந்த கிணறு ஒன்று உள்ளது. என்னுடன் வந்தால் நான் அந்த கிணற்றை காட்டுகிறேன். நீர் அங்கு சென்று உம் இஷ்டம் போல் எவ்வளவு வேண்டுமானாலும் தவளைகளை பிடித்து தின்னலாம் என்று பவ்யமாக கூறியது. பாம்பும் சரியென்று கூறியதால் அந்த முரட்டு தவளை பாம்பை கூட்டிக் கொண்டு போய் தான் வசித்த கிணற்றை காட்டி கொடுத்தது. பாம்பு கிணற்றை எட்டி பார்த்தது. அங்கு நூற்றுக்கணக்கான தவளைகள் துள்ளி விளையாடி கொண்டிருந்தன. சரி, இனிமேல் நமக்கு நல்ல வேட்டைதான் என்று நினைத்து கொண்டு அந்த பாம்பு கிணற்றினுள் இறங்கியது. கிணற்றில் உள்ள ஒரு பொந்தினுள் போய் உட்கார்ந்து கொண்டு பாம்பு தன் தலையை நீட்டி தன் அருகே வரும் தவளையை எல்லாம் பிடித்து பிடித்து தின்றது. இப்படியே அந்த பாம்பு பண்ணை அமைத்து கிணற்றின் பொந்திற்குள் குடியிருந்து கிணற்றிலுள்ள எல்லா தவளைகளையும் தின்று தீர்த்தது. முரட்டு தவளை பாம்பு தன்னை விரட்டிய தன் இன பெந்துக்களான தவளைகள் எல்லாம் பாம்பிற்கு இரையாகி சாவதை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டது. கிணற்றிலிருந்த எல்லா தவளைகளையும் ஒன்று விடாமல் தின்று கொழுத்துவிட்ட பாம்பு, இனி இந்த கிணற்றில் தின்பதற்கு ஏதுமில்லை, இனி வேறு இடத்திற்கு சென்று இரை தேடுவோம் என்று நினைத்து அந்த கிணற்றை விட்டு வெளியேறி ரொம்ப தூரம் நடந்தது. அன்று முழுவதும் பாம்பு பல இடங்களுக்கும் அலைந்தும் அதற்கு இரையேதும் கிடைக்கவில்லை. எனவே பசியோடு போய்க் கொண்டிருந்தது. அப்போது எதிரே வந்த முரட்டுத் தவளை பாம்பை பார்த்து, ஐயா பெரியவரே, எங்கு செல்கிறீர்? நான் கூறிய கிணற்றில் உங்களுக்கு தேவையான இரை கிடைத்ததா? அங்கு வசித்து கொண்டிருந்த எல்லா தவளைகளையும் தின்று தீர்த்து விட்டீரா என்று கேட்டது. அந்த முரட்டுத் தவளை கேட்டது எதுவும் பாம்பின் காதில் விழவே இல்லை. பசி மயக்கத்தில் இருந்த பாம்பு அந்த முரட்டுத் தவளையின் உடம்பின் மேல் ஆசைப்பட்டு ஒரு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று அந்த முரட்டுத் தவளையை கவ்வியது. தன் சொந்த பந்தங்களை காட்டி கொடுத்த நம்மையே கடைசியில் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் இந்த பாம்பு கவ்விவிட்டதே. ஆக தீ நட்பினால் கூடா நட்பினால் இன்று நம் உயிரும் போய்விட்டதே. எனவே பிள்ளைகளே, நீங்கள் தீயவர்களுடன் நட்பு கொள்வதும் நம் இனத்தை காட்டி கொடுத்து விடவும் கூடாது. அதாவது தீயவர்களுடன் நட்பு கொள்ளவும் கூடாது. நமக்கு துன்பம் வந்துவிட்டது என்பதற்காக பகைவர்களிடம் நம் இனத்தை காட்டி கொடுத்து விடவும் கூடாது என்று கதையுடன் நீதியையும் கூறி முடித்தார் பாட்டி. தீ நட்பு கூடாது. நன்றி.